ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ஒரு லைனிங் ப்ளவுஸ் தான் நம்ம வந்து கட் பண்ண போகிறோம். கட் பண்ணி ப்ளவுஸ் தைக்கலாம். கஸ்டமர் வந்து புடவை அப்படியே கொடுத்துருக்காங்க, லைனிங் நம்மளே எடுத்துக்க சொல்லிட்டாங்க. இப்போ இது புடவை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ புடவை வந்து பாருங்கள், நல்லா நம்மளுக்கு இது வந்து நம்மளுக்கு இது முந்தானை வந்து நல்லாவே அழகாக பூ பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்குது. இப்போ புடவையோட முந்தானையை பாருங்கள், எவ்வளோ அழகாக பார்டர் பாருங்கள். இந்த டிசைனும் நல்லா இருக்குது நம்மளுக்கு. அதே மாதிரி நல்லா இந்த டிசைன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக நம்மளுக்கு போட்டிருக்காங்கன்னு இந்த புடவையில். இப்போ இதை வந்து நம்ம முந்தி அடிச்சுக்கிடுவோம். இது வந்து முந்தானை பார்டர், அதனால் முந்தானை அடிச்சுக்கிடுவோம். கஸ்டமர் வந்து லைனிங் நீங்களே கொடுத்து தச்சு கொடுத்துருங்க அப்படின்ட்டாங்க. இப்போ அதுக்கு நான் லைனிங் தான் எடுத்து ப்ளவுஸ் வெட்டி தைக்க போகிறேன். இப்போ இந்த வெட்டுற வீடியோவை உங்களுக்கு நான் போடுவேன். பார்த்திங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் புடவை. ரொம்ப சீப்பான ரேட்டு தான், விலையும் கொஞ்சம் கம்மியாக. அதே மாதிரி பாருங்கள், மரம் பாருங்கள், நல்லா சின்ன சின்ன மரமாக போட்டு நல்லா இது வந்து உடம்புக்குள்ளே வர நம்ம கட்டுறதுக்கு வர்றது. இது முந்தானை பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இப்படி நம்ம பார்க்கும்போது நல்லா மடிப்பும் அழகாக இருக்கும். இதை பிரிக்காமல் நம்ம அப்படியே தச்சு போட்டோம்னா இன்னும் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் நம்ம புடவை கட்டும்போது நல்லா இருக்குமேங்கிறதுக்காக தான் இப்போ நான் பிரிக்காமல் அப்படியே உங்கள்கிட்ட காட்டிக்கிட்டு இருக்கேன். இப்போ நம்ம ப்ளவுஸை எப்படி வெட்டுறதுன்னு உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நம்மளுக்கு இப்போ ப்ளவுஸ் வந்து சின்ன சின்ன புட்டாவாக போட்டிருக்கு பாருங்க. இதுதான் ப்ளவுஸு. லைட்டாக ஒரு பார்டர் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் புடவை வந்து இந்த பக்கம் இருக்கு பாருங்க. இதில் நம்மளுக்கு அளவு எவ்வளோ தேவையோ ப்ளவுஸுக்கு அந்த அளவுக்கு நம்ம எடுத்துக்க வேண்டியது. இப்போ நம்ம எடுத்து விட்டுக்கிறோம். இப்படி நம்ம புடவை ப்ளவுஸுக்கு வந்து கூட குறைச்சில்லாமல் கரெக்டாக பார்த்து நம்ம வெட்டிக்கிறணும். இப்போ நம்ம அளவை எடுத்துக்கிறோம். இப்போ புடவையோட ப்ளவுஸ் அளவு வந்து புட்டா வந்து இந்த அளவுக்கு போட்டிருக்காங்க. இருந்தாலும் நம்ம ப்ளவுஸுக்கு தேவையான அளவு மட்டும் எடுத்துக்கிட்டு இந்த பக்கம் நம்ம முந்தானை அடிச்சு விட்டுக்கலாம். அதுக்காக நான் இந்த கோடரி தான் நான் வெட்ட போகிறேன். இப்போ கட் பண்ணி எடுத்துக்கிறோம். ப்ளவுஸ் கட் பண்ணிக்கிட்டோம். இதை வந்து லைனிங் வெட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம மெயின் கிளாத்தை போட்டு வெட்டிக்கலாம். இப்போ புடவை.